Praise the Lord. கொஞ்சம் அப்படியே ரிவைஸ் பண்ணிடலாமா? சிறைச்சாலையிலிருந்து வெளிப்பட பண்ணி அவன் தலையை உயர்த்தி அவனோடே அன்பாய் பேசி. இப்ப அடுத்த காரியம், அவனுடைய ஆசனத்தை தன்னோடே உயர்த்தி. இப்போ ஏவில் மெரோதாக் பாபிலோன் ராஜா, அவனுக்கு பெரிய உயர்ந்த சிங்காசனம். இப்போ இந்த யோயாக்கினுடைய ஆசனத்தையும் தன்னோடே வைத்திருந்தானாம். அவனுடைய ஆசனத்தின் பக்கத்துல, சிங்காசனத்தின் பக்கத்துல அவனை உட்கார வச்சான். யோயாக்கினுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும்ல. சிறைச்சாலையில அவனுடைய அறை அதை செல்ன்னு சொல்லுவாங்க. நீங்க போய்க்கீங்களான்னு இதெல்லாம் நான் சிறைச்சாலை போய்க்கிறேன், ஊழியம் செய்யறதுக்காக போய்க்கிறேன். அதுல ஆயுள் தண்டனை உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த செல் ரொம்ப பரிதாபமா இருக்கும். மற்றவங்களுக்குமே சின்ன அறையா இருக்கும், கம்பி கதவு இருக்கும். ஸோ கொசு எல்லாம் உள்ள போறதுக்கு, நம்ம கொசு வரக்கூடாது, கதவெல்லாம் நல்லா சக்குன்னு பூட்டிடுவோம்ல. ஆனா அந்த கம்பிகளுக்குள்ளாக கொசு பூச்சிகள் எல்லாம் உள்ள போகும். கால் நீட்டி படுக்க முடியாது, ரொம்ப சின்ன இடமா இருக்கும். பாத்ரூம் வசதியெல்லாம் கிடையாது, எவ்வளவோ பாடுகள். தலைன ஷீட்டெல்லாம் கிடையாது, உள்ள கல்லை தான் தலைக்கு வச்சுட்டு படுத்திருப்பாங்க பார்த்துக்கோங்க. இந்த ஆயுள் கைதிகளை வெளியே விட மாட்டாங்க. மற்றபடி உள்ள கைதிகளை காலையில 6 மணிக்கு வெளியே விடுவாங்க, ஈவினிங் 6 மணிக்கு உள்ள போயிடணும். காற்று வசதி இல்லாம, ஃபேன் வசதி இல்லாம எவ்வளவோ பாடுகள். அடுத்தது சாப்பாடு எப்படி இருந்திருக்கும்? சாப்பாடும் ரொம்ப மோசமா இருந்திருக்கும்ல. அப்படிப்பட்ட நிலைமையில இந்த 37 ஆண்டுகள் யோயாக்கின் உள்ளதா இருந்தான். 113ஆம் சங்கீதம் 7-8 வசனங்கள். 113 7-8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். ஹல்லேலூயா. சிறைச்சாலையில கைதிகளோடு இருந்த இந்த யோயாக்கீனை ஆண்டவர் ஏவில் மெரோதாக் ராஜா மூலமாக உயர்த்தி விட்டார். எஸ்தர் ராஜாத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஒரு அனாதை பெண், மொர்தெகாய் மூலமாக வளர்க்கப்பட்டவள். அவளை ஆண்டவர் எப்படி உயர்த்தினாரா? 127 நாடுகளுக்கு ராஜாவாகி அகாஸ்வேரு ராஜாவுக்கு ராஜாத்தியாக உயர்த்தி விட்டார். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால விற்கப்பட்டான். போத்திப்பார் வீட்டுல அடிமையாக இருந்தான். அங்கே சொல்லப்பட்ட தவறான காரியங்கள் மூலமாக யோசேப்பு 13 ஆண்டுகள் சிறைச்சாலையில இருந்தான். அங்கிருந்து ஆண்டவர் அவனை உயர்த்தி பார்வோன் அவனை பார்த்து ஆதியாகமம் 41:40, இதோ எகிப்து தேசம் முழுவதுக்கும் உன்னை அதிகாரியாக்குறேன். கீழே கிடந்தான், குழியில கிடந்தான், தூக்கி எடுத்தாங்க, சிறைச்சாலை கொண்டு வந்தாங்க. இப்போ எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக மாட்டி விட்டார். அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் அந்த உயர்வு உண்டு. இன்றைக்கு இருக்கிற நிலைமையிலேயே நம்ம இருப்போம்னு சொல்லி நினைக்கவே வேண்டாம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஒரு சகோதரி எனக்கு தெரியும். அவருடைய கணவன் ஒரு பலசரக்கு கடையில ஜாமான் எடுக்கணும், எடுத்து கொடுக்கணும். மொத்தமா ஆர்டர் பண்றவங்களுக்கு வீடு வீடா போய் கொடுக்கணும். அவங்களுக்கு 2 வாலிப பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க படிக்கும் போதெல்லாம் ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், வீட்டுல வறுமை. அந்த சின்ன பையன்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னால காலையிலேயே எழும்பி வீடுகளுக்கு பால் போட போவான். லீவு நாட்களை இன்னும் வேற வேலைகள்லாம் செய்வான். பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிந்து ஒரு கிறிஸ்தவ அலுவலகத்துல வந்து கூட உதவி செய்வான். இப்படிப்பட்ட நிலையில அவங்க அப்படியே இருக்கல. அந்த தாயார் நல்லா முழங்கால்னு ஜெபிப்பாங்க. புழுதியிலிருந்து தூக்கிறவரே, சிறுமையானவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே, என் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இன்றைக்கு தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா சொல்றேன். 2 பேரும் நல்லா படிக்க வச்சாங்க, நல்லாக படித்தாங்க. 2 பேருக்கு திருமணமானது. இப்ப 2 பேரும் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்காங்க. இன்னைக்கு அப்பா அம்மாவும் சாய்ந்து உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. வேலைக்கு போக வேண்டிய தேவையில்லை. அந்த அப்பாலாம் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்துருவாரு. வெயில்ல ஜாமானத்தை சைக்கிள்ல வச்சு மிதிச்சு போயிடுறதுனால நான் அந்த நிலைமையெல்லாம் மாட்டிட்டாங்க. அவனுடைய ஆசனத்தை தன்னோடு உயர்த்தின ஏவில் மெரோதாக்கை போல இன்றைக்கு கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து, விசேஷமா நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக கர்த்தர் நம்மோடு கூட அந்த பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.